கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. எங்களை அனுதினமும் காத்து வழிநடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசுவே, உமக்காக உம் துன்பத்தில் பங்கு பெறும் பொருட்டு மறைசாட்சியாக மரித்திருக்கிற புனித பிளேஸ் அவர்களை நினைவு கூறுகிற இந்த நாளில் ஆண்டவரே, இந்த புனிதரின் வழியாக நாங்கள் எங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நற்பாடங்களை கற்றுக்கொள்ளுகிறோம். இந்த புனிதர் எவ்வாறு துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை தன் உடலில் அனுபவித்து உமக்காக இறுதி வரை சாட்சியாக நின்றாரோ, அதுபோல நாங்களும் எங்கள் அன்றாட வாழ்க்கையில் உண்மைக்கும் நீதிக்கும் நேர்மைக்கும் அன்புக்கும் அமைதிக்கும் சமாதானத்திற்கும் ஒற்றுமைக்கும் மகிழ்ச்சிக்கும் அடையாளமாய் திகழ ஆண்டவரே, இந்த நாளில் உம் அருள் வரங்களை பெறச் செபிக்கிறோம். எவ்வித ஆபத்தும் தீங்குமின்றி எங்களை பாதுகாத்தருளும். ஒருபோதும் தீமையின் சோதனைகளில் நாங்கள் விழுந்து விடாமல் ஆண்டவரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்துவீராக. உம் திருப்பாதம் இந்த நாளையும் இந்த நாளின் செயல்களையும் ஒப்புக்கொடுத்து உம் வார்த்தைகளை கேட்க ஆர்வத்தோடு உம் திருப்பால் பணிந்து வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.